வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்கும். எனக்கே அதை நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. மனசு அப்படியே ரொம்ப ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. இந்த பிரச்சனைக்கு எப்படிரா ஒரு முடிவு எடுக்கலாம், ஒரு தீர்வு காணாமல் இருந்தேன். இப்போ அந்த தீர்வு என்னுடைய மாமனார் உருவத்தில் எனக்கு வந்திருக்கு. நேற்று நான் லைவ் போட்டேன்னா சுமி வீட்டில் எல்லோரும் பார்த்தீங்கல்ல, ஜாலியாக என் பேரன் கூட சாக்லேட் கொடுக்க விளாட எல்லாரையும் வந்து ஜாலியாக நாங்கள் அப்படியே ஒரு குடும்பமாக சந்தோஷமாக இருந்தோம். அதை பார்த்த உடனே லைவ் ஓடிக்கிட்டு இருக்கும்போதே சுமி என்ன பண்ணியிருக்காங்க, என் மாமனாருக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் மா மருமையை வந்திருக்கிறாரு, நீங்கள் வாங்க உட்காந்து இந்த பிரச்சனையை முடிச்சு விட்டு போங்க, இது இப்படியே தொடர்ந்துக்கிட்டே போய்கிட்டே இருந்தால் நல்லா இல்லை. ஒரு வாரம் இங்கே இருக்கிறாரு, ஒரு வாரம் அங்கே போகிறாரு, ஒரு வாரம் வந்து சூர்யாவுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறேங்கிறாரு, ஒரு வாரம் பத்திரம் எழுதுவோங்கிறாரு, இப்படி மாற்றி மாற்றி அவர் போட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இதுக்கு காரணம் அவர் கிடையாது, அவ தான் உட்காந்துக்கிட்டு அவ இவரை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு தேவையில்லாமல் இவரை இவரை வந்து வசியம் பண்ணாலா, இல்லை ஏதாவது பில்லி சூனியம் வச்சாலா, இல்லை செய்வனை வச்சாலா என்னன்னு தெரியலை. அவளுக்கு வந்து மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பு மாதிரி இவர் வந்து அவகிட்ட அடங்கி போகிறாரு. எது இருந்தாலும் சரிதான், இங்கே வரும்போது நல்லா ஜாலியாக இருக்கிறாரு, பேரன் பிள்ளைகளோட விளாடுறாரு, கண் கலங்குறாரு, அழுகிறாரு, எனக்கு இந்த குடும்பம் தான் பிடிச்சிருக்குங்கிறாரு. ஆனால் அவகிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்தால் அப்படியே பொட்டி பாம்பாக அடங்கிடுறாரு. டக்குன்னு வந்து நான் கிளம்புறேன் கிளம்புறேன் நான் போகிறேன், எனக்கு லேட் ஆயிருச்சு, அவள் அங்கே காத்துக்கிட்டு இருப்பா, அவள் பசியோடு இருப்பா அப்படின்னு சொல்லி அவள் மேலே தான் அக்கறை எடுக்கிறாரே தவிர என்னைய வந்து ஒரு பொருட்டாகவே நினைக்க மாட்டேங்கிறார். அவ்வளவு நேரம் வரைக்கும் நான் பக்கத்தில் உட்காந்து ஒரு சிப்ஸு கொடுத்தேன், ஒன்று வாங்கி தின்னார், அதுவுமே பயந்து பயந்து திங்கிறார். நேற்று சுமியோடைய லைவை நீங்கள் ஆறு மணி லைவை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியாது. என் பேரன் கூட நான் விளாண்டது, எனக்கு சுமி ஃபிங்கர் சிப்ஸு அந்த இது ஊட்டினது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்று கொடுத்தாங்க, அது ஆனால் நல்லா தான் இருந்துச்சு, உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு. ஆனாலும் நான் பொய் சொன்னேன், இது நல்லா இல்லை, உப்பு கம்மியாக இருக்குது, உரப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னு. திருப்பி இன்னொரு ஃபிங்கர் சிப்பு கொடுத்தாங்க, அதையுமே நான் வேணான்ட்டேன். காரணம், சூர்யா வந்து அந்த லைவை பார்த்துக்கிட்டு இருப்பாள், அவன் மேலே இருக்கிற இது இப்போ இங்கே நான் சாப்பிட்டுட்டு அங்கே போகிறேன்னு வைங்க, இந்த பொண்டாட்டியும் புருஷனும் சேர்ந்து ஃபிங்கர் சிப்ஸ் கொடுத்து விளாண்டுக்கிட்டு இருக்கீங்களா, ஆ உன் பேரன் கூட விளாடுற அது ரைட்டு, பொண்டாட்டி கூட என்ன உட்காந்துக்கிட்டு அவள் சிப்ஸு ஊட்டுறா, நீ ஒன்று வாங்கி தின்ன, சரி ரைட்டு, ஒன்று பேருக்கு திங்கிற ரைட்டு, இன்னொன்று கொடுக்குற அதையும் திங்கிற, அப்போ உனக்கும் அப்போ ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை இங்கே வந்த உடனே நாலு கேள்வி கேட்பா. அதுக்காகத்தான் அது நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைன்னு சொல்லி நான் அவாய்ட் பண்ணிட்டு போனேன். இது வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்த சுமி என் மாமனாருக்கு ஃபோனை போட்டுருச்சு. ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருக்காரு அப்பா. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மாறிடுறாரு.
மாறி அவர் அவர்கிட்டருந்து ஃபோன் வந்தவுடனே பதறாரு, துடிக்கிறாரு. ஏதோ வந்து இவருக்கு வந்து நடந்திருக்குப்பா, என்னங்கிறத நீங்கள் தான் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னவுடனே அவர் வந்தார். நான் லைவ் போட்டு முடிச்சுட்டு ஃபோன் வந்தவுடனே கிளம்புறதுக்கு தயாரானேன். டக்குன்னு வந்தவர், நீங்கள் உட்காருங்க மாப்பிள்ள, உங்கள்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் நான் பேசணும் அப்படின்றாரு. சரி சொல்லுங்கள் மாமா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அப்படியே அப்படியே குனிஞ்சே உட்காந்துருந்தார். என்ன மாமா ஏன் அமைதியாக இருக்கீங்கன்னு கேட்குறேன். அப்படி நிமிர்ந்து பார்க்குறாரு. கண்ணெல்லாம் கலங்கி அப்படியே கண்ணிலேருந்து கண்ணீராக வடியுது. ஏன் மாமா அழுகிறீங்க, எதுக்கு தேவையில்லாமல் அழுகிறீங்க? ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் தான் இந்த என் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன், என் பேரனோட விளாண்டுக்கிட்டு தானே இருக்கேன், உங்கள் கொள்ளு பேரன் கூட, இதுக்கு மேலே என்ன வேணும் மாமா? நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா, கூடிய சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன். நீங்கள் எத்தனை தடவை தான் மா மாப்பிள்ளை அப்படியே கூடிய சீக்கிரம் கூடிய சீக்கிரம்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஆ இப்படி நீங்கள் சொல்லி சொல்லியே என் பொண்ணுக்கும் நான் சொத்தை பிரித்து கொடுக்க போகிற நிலைமைக்கு வந்தாச்சு. போ பங்கு பிரிக்க போகிறோம். இப்போ நான் பிரிச்சுட்டேன்னா நீங்களும் வந்து கையெழுத்து போடணும். போட்டுட்டு என் பொண்ணோட பங்கில் நீங்கள் தனியாக ஒரு வீடை பிடிச்சி சொந்தமாக ஒரு வீடை வாங்கி அந்த காசில் அந்தல சந்திலை ஆக்கிராமல் நீங்கள் ஒரு வீடை பிடிச்சி என் பொண்ணை வந்து இனிமேலாவது வாழ வைங்க. இப்படியே வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒன்று ஒரு முடிவை வந்து தீர்க்கமாக எடுத்துகிட்டு வந்துருங்க, இல்லையா என்னைய பேச விடுங்க, நான் போகிறேன், இது அவங்க கூட வர வேணாம். நீங்கள் போன வாரம் என்ன சொன்னீங்க? என் மக எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லுச்சு, பத்திரத்தை ரெடி பண்ணுறேன், அவங்க அம்மாவையும் அன்னைங்களையும் கூப்பிட்றேன், எல்லாத்தையும் வச்சு பத்திரத்தை பேசி எழுதி முடித்து இதோட விளைவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இந்த வாரம் போய் உட்காந்துக்கிட்டு என் மகளுக்கு டிமிக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, என் மகளை வந்து திருப்பி கண்கலங்க விட்டுக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளோ வேதனையை எவ்வளோ சோகத்தை தான் என் பொண்ணு தாங்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி வெக்ஸாகி அழுதார். இல்லைன்னா சொல்லுங்கள் மாப்பிள்ள, நான் கூட போய் இலுப்பூரில் அமிர்தம்மாவை பார்த்து அவங்க அன்னைங்கக்கிட்டையும் பேசி இதுக்கு என்னங்கிறத முடிவெடுத்துட்டு, ஏன்னா நீங்கள் வந்து சி சின்ன பிள்ளை வெல்லாமல் வீடு வந்து சேராது. நீங்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறீங்க, திடீர்னு மாறுறீங்க. ஆனால் நாங்கள் போனோம்னா பெரிய ஆளுகளாக நாங்கள் பேசுகிறோம். அவங்க அம்மா கிட்ட நான் பேசுகிறேன், அமிர்தம்மா கிட்ட நான் பேசி இதுக்கு என்னங்கிற முடிவை அவங்க அன்னைங்களை வச்சு பேசுவோம். பேசி இல்லை அந்த ஊரில் வந்து யார் முக்கியமான புள்ளிகளோ, யாராவது விஐபி இருப்பாங்க, இல்லைன்னா யாராவது பெரிய அதிகாரிகளோ, இல்லை யாராவது இல்லை அங்கே உள்ள இலுப்பூரில் உள்ள காவல் நிலையத்திலேயோ, இல்லை எங்கேயாவது அங்கே போய் முக்கியமான ஆட்கள், ஏன்னா அந்த இலுப்பூருங்கிறதுல ஒரு பஞ்சாயத்து போர்டு தலைவர் இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கலாம், இல்லாட்டினா வந்து ஒரு கவுன்சிலர் இருக்கலாம், இல்லை எம்எல்ஏ இருக்கலாம். யாராவது ஒரு ஆளை வச்சு உட்காந்து உங்கள் பிரச்சனையை பேசி அங்கேயே வச்சு முடிக்கிறதுக்கு நான் தயார். நீங்கள் வர்றீங்களா வரலையா சொல்லுங்கள், நான் போய் இலுப்பூரில் போய் அமிர்தம்மாக்கிட்டையும் அவங்க அண்ணங்கிட்டையும் பேசுகிறேன். இல்லையா அந்த பொம்பளையோடைய சூர்யாவை அந்த பொண்ணோட புருஷன் அவர் எங்கே இருக்கிறாருன்னு சொல்லுங்கள், அவரை போய் பார்த்து நானே போய் அவர்கிட்ட பேசி கைப்பட எழுதி கொடுத்துட்டு இனிமேல் இவர் இங்கே வரமாட்டார், நீங்கள் உங்கள் பொண்டாட்டியை கூட்டு போய் தாராளமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு ஐடியா சொல்கிறார். இல்லையா இந்த என் ம மனைவிக்கு வரக்கூடிய ப பகுதி இருக்குது பார்த்தீங்களா, பாகம் பிரிக்கிறாங்கல்ல, அந்த வீட்டில் இருந்து ஒரு பகுதி ப பணத்தை எடுத்து இவங்களுக்கு கொடுத்து கூட நம்ம செட்டில் பண்ணிடுவோம். ஒன்று நான் என் மகளுக்கு செய்கிறேன், அந்த மக என் மக வாங்குகிற காசை பிரித்து அப்படியே வந்து சூர்யாவுக்கு கொடுக்குறதா இருந்தால் கொடுக்கட்டும் அந்த பொண்ணுக்கு. அதை எப்படியோ நாளை பின்ன உங்கள் விஷயத்தில் தலையிடக்கூடாது. இனி வாழ்க்கை வந்து உங்களுக்கு வந்து வ வராது, போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் பேர பிள்ளைகளோட கொஞ்சம் விளையாண்டு சந்தோஷமாக இருக்கிறத விட்டுவிட்டு ஏன் இந்த வேலை உங்களுக்கு? நான் போகிறேன்னு ஒத்த காலில் நிற்கிறார். நான் சொன்னேன் எப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து விலகி முழுசாக வரலான்னு சொல்லி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் சூர்யாவுக்குன்னு சொல்லி ஒரு திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டுட்டு நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அவர் சொல்கிறாரு, பிரச்சனை அந்த அம்மா இழுத்துக்கிட்டே தான் இருக்கும், ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனை, ஒரு வாரத்துக்கு ஒரு பிரச்சனை, வாழ்க்கை பூரா பிரச்சனையாகவே தான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் முடிச்சு விட்டு வர்றேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது வரைக்கும் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? என் பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியாகவே இப்படியே போய்கிட்டே இருக்கிறதா? ஒன்று இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லுங்கள், இல்லையா வேணான்னு சொல்லி முடிச்சு விட்டு போயிருங்க. உங்களுக்கு ஒரு சொத்துல ஒரு பைசா கூட வராது. நான் என் ம மக பேரில் எழுதி வைக்கிறேன், என் மகளுக்கும் என் பேரன் அச்சு அவங்க ரெண்டு பேர் பேரில் எழுதி வைக்கிறேன். பெரியவனுக்குன்னு சொல்லி நீங்கள் அந்த வீடு கொடுத்ததை கொடுத்ததா இருக்கட்டும். இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? இல்லை அந்த பொண்ணு தான் கதின்னு போகிறதா இருந்தால் என் பொண்ணுக்கு டைவர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போதே ஒரு மாதிரி அழுதுட்டார். நான் வந்து ஒரே வார்த்தை சொல்கிறேன், எனக்கு அவர் அழுததை பார்த்தோன்னே எனக்கும் மனசு ரொம்ப வெக்ஸ் ஆகி போயிடுச்சு. என்னடா இது இது இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ரெண்டு வருஷம் ஒரு திருமண வாழ்க்கை வாழ்ந்து பிரியிறவங்கனாலேயே தாங்க முடியாது. நாங்கள் இருபது வருஷம் வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம். எனக்காக வந்து மூணு பிள்ளைய சுமந்துருக்காங்க. சுமி என்னுடைய ரத்தம், எனக்குன்னு வாரிசை எனக்குன்னு வந்து கண்ணில் காட்டினது அவங்க தான். அப்படிங்கும்போது அவங்க கண்கலங்கி நிற்கிறதும் இல்லாமல் அவங்க அப்பா அவங்க அம்மா இருந்திருந்தால் நேராக பிரச்சனையே வேறு மாதிரி ஆகிருக்கும். அவங்க அம்மாலாம் வந்து படார்னு வந்து கை நீட்டிடும் என்னையெல்லாம். நான் அவங்க அம்மாக்கிட்டலாம் நான் அடி வாங்கியிருக்கேன். என் மாமியார்கிட்ட தான் சொல்கிறேன், பெருமைக்கு சொல்லலை. இதில் எனக்கு எந்த ஒரு கேவலமும் இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனைனா டக்குன்னு வந்து கோவப்பட்டுருவாங்க, டக்குன்னு அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஆனால் அவங்க இல்லை. அவங்க இருந்திருந்தால் இவ்வளோ தூரம் என் மாமனார் மாதிரி அழுது கண்கலங்கி என்னை வந்து கெஞ்சி கூப்பிடணுங்கிற அவசியமே கிடையாது. அந்த அம்மா வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ரொம்ப ஹார்டானவங்க. நல்ல வேளை அவங்க இல்லை. நான் வந்து என்னுடைய நிலைமையும் நான் கொஞ்சம் யோசித்து தான் பார்க்குறேன். என்னுடைய நிலைமையை விடுங்க, என்னுடைய பேரனன் அவனுடைய நிலைமை, என்னுடைய மனைவி நிலைமை. என் பேரன் நேற்று பேசுகிறான், அந்த கொஞ்சம் தமிழை கேட்கும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இங்கே இருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி எவ்வளவு ஏக்கம் தெரியுமா? அதையும் நான் தாண்டி இவகிட்ட இருந்து லைவ் முடிஞ்சவுடனே அடுத்த செகண்டு ஃபோன் அடிச்சிட்டாங்க. ஒரு நிமிஷம் கேப் விடலை. லைவை முடித்து கட் பண்ணி அப்போ தான் உட்காந்துருக்கேன், பார்த்தா ஃபோனு.
நொய்யு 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 நொய்யுன்னு எப்போ வர்ற எப்போ வர்ற, இன்னும் கிளம்பலையா, லைவில் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படி பேசிக்கிட்டு இருக்க, உன் பொண்டாட்டியை கண்டிக்க மாட்டியா, அவள் பக்கத்தில் உட்காந்து இப்படி தான் நொச நொச நொசன்னுக்கிட்டே இருப்பாளா, அவர் இருந்தால் நான் சொன்னேன்ல ஃபிங்கர் சிப்ஸ் ஒன்று ஊட்டினதுக்கு ரெண்டாவது இதையும் ஊட்டுறா, நீயும் வந்து சாப்பிட போகிற அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி நேற்று லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் டார்ச்சர். இந்த டார்ச்சர்னால தான் நான் என்ன நினைக்கிறேன், இவன் இந்த ஊரில் இருந்தாலே எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை தான். இந்த ஊரை விட்டு காலி பண்ணி இவன் வேறு ஊருக்கு போயிட்டா கூட எனக்கு பரவாயில்ல. இல்லையா இன்னும் ஒரு ஐடியா கூட எனக்கு என் மாமனார் சொன்னார், அதுபடி கூட வந்து நான் நடக்கலாமாங்கிறது ஒரு யோசனை. ஆனால் அது எனக்கு வந்து ஐடியா இல்லை. என்னை வெளிநாட்டுக்கு போக சொல்கிறார். பேசாமல் உங்களுக்கு நான் ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸ் வச்சு தரேன்னு சொன்னேன். மதுரையில் இல்லை, பெங்களூரில் இல்லை, ஏதாவது ஒரு ஊரில் வாங்க, நான் உங்களுக்கு ஒரு பணத்தை ரெடி பண்ணி தர்றேன், இல்லை வீட்டோட ரூபாயை கூட தர்றேன், கொண்டு போய் ஒரு டூ வீலர் கன்சல்டிங் வைங்கன்னு. இப்போ சொல்கிறேன் மாப்பிள்ளை, பேசாமல் நீங்கள் துபாய் இல்லைன்னா ஏதாவது வெளிநாட்டில் போய் கொஞ்ச நாள் இருந்தீங்கன்னா தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு வரும். ஏன்னா இங்கே நீங்கள் இருக்க இருக்க இந்த பொம்பளையும் உங்களை சும்மா விடாது, என் பொண்ணுக்கும் வாழ்க்கை கிடைக்காது. அதுக்கு கொஞ்ச நாள் இந்த பொண்ணை விட்டு நீங்கள் பிரிஞ்சு தனியாக போய் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அதில் உண்டான அந்த இது தெரியும். உங்களையும் அந்த பொம்பளை மறப்பா. சூர்யாவை தான் சொல்கிறார் அவர், இப்போ பேரே சொல்ல மாட்டார். அந்த பொண்ணும் பாரு, இல்லைன்னா அந்த பொம்பளும் பாரு, மறப்பா. இல்லாட்டினா நீங்கள் இப்படியே காலத்துக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கணும். இது வந்து உங்களுக்கு சாவுற வரைக்கும் இது நிலைக்கும். அதுக்கு பேசாமல் ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ வெளிநாட்டுக்கு போங்க. நீங்கள் இங்கே இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. இங்கேருந்து என்ன பண்ணுறீங்க? என் மக கூட வந்து குடும்பம் நடத்துகிறீங்களா, இல்லை என் மகளுக்கு வந்து எதுவும் வாழ்க்கை கொடுத்தீங்களா? என்ன உங்களால் இதில் ஒரு சிறு துரும்பை கூட நீங்கள் எடுத்து போடலை. என்ன சாப்பாட்டுக்கு வாங்கி கொடுக்குறீங்க? ஏதாவது மீன் கறி, இல்லை ஏதாவது காய்கறி, ஏதாவது பால் பாக்கெட்டு, இதெல்லாம் வந்து நாங்களே வாங்கி கொடுத்துக்குறோம். நீங்கள் போங்க, சம்பாதிங்க, சம்பாதிக்கிற காசை உங்கள் பொண்டாட்டிக்கு அனுப்பி வைங்க. இல்லையா யூடியூப்பில் அங்கேருந்தே நீங்கள் வீடியோ போடுங்க. யூடியூப்பில் உள்ள வருமானத்தை அந்த பொண்ணுக்கு பாதியை கொடுத்துட்டு என் பொண்ணுக்கு கொஞ்சம் கொடுங்க. அது போக அங்கே வர்ற வருமானம் நானே ஒரு வேலை வாங்கி தர்றேன் வெளிநாட்டில். அங்கே வர்ற வருமானத்தை உங்கள் பையன் சின்ன பையன் பேரில் டிபாசிட் பண்ணுங்கள், இல்லைன்னா உங்கள் பேரன் பேரில் டிபாசிட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக இருங்க. நாளாக நாளாக நெருக்கம் குறையும், உங்கள் பழக்க வழக்கத்துலேருந்து கேப் உழுகும். அப்படிங்கும்போது அவங்க ஆள் இல்லை அப்படிங்கும்போது கொஞ்சம் அவங்களுடைய பார்வையும் உங்களிருந்து கொஞ்சம் உங்கள் மேலே இப்போ நீங்கள் கூடவே இருக்கிறதுனால தான் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை விடாமல் பிடிச்சி வச்சுக்கிட்டு துரத்திக்கிட்டே இருக்காங்க இந்த சூர்யாங்கிறவங்க. இதே வந்து அவங்க உங்கள் கூட இல்லை, நீங்கள் விலகி இருந்தீங்க, தூரமாக இருந்தீங்கன்னா கொஞ்ச நாள் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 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 மாதம், ஒரு ரெண்டு மாதம், அப்புறம் அப்படியே கொஞ்சம் நாளாக நாளாக அவங்களுக்குன்னு சொல்லி வேறு வாழ்க்கையை அவங்க அமைச்சிக்கிட்டு அவங்க போயிடுவாங்க. உங்கள் வாழ்க்கையும் நிம்மதியாக போயிடும், என் பொண்ணுக்கும் வாழ்க்கை கிடைச்ச மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம நீங்கள் எங்கள் குடும்பத்தோடு வந்து சந்தோஷமாக இருங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு நான் எப்படி ஐடியா கொடுக்குறது? ஒன்றும் என்னை போய் பேச விடுங்க, இலுப்பூரில் பேசுகிறேன் அந்த அம்மா கிட்ட, அமிர்தம்மா கிட்ட. இல்லையா உங்களுக்கு பணம் தர்றேன், வெளிநாட்டில் போய் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேலை பார்த்துட்டு வாங்க. இல்லையா உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். இல்லை டூ வீலர் கன்சல்ட்டிங்காகவே மாறுறீங்களா, பெங்களூருக்கு போகிறீங்களா, திருப்பி வண்டி வாங்கி விற்கிறீங்களா சொல்லுங்கள். என் வீடை விற்க போகிறேன், அந்த ரூபாயில் உங்களுக்கு ஒரு பங்கை தர்றேன், என் பொண்ணுக்கு தர்றேன், அந்த காசை வாங்கி அழகாக நீங்கள் ஒரு ஆட்டோ கன்சல்ட்டிங் ஆஃபீஸை கூட போட்டு உட்காருங்க. நம்பரெல்லாம் மாற்றுங்க, இந்த பொண்ணுடைய சகவாசத்தையே விடுங்க. இல்லையா கடைசி கட்டமாக நான் ஒன்று சொல்கிறேன், இதை எல்லாத்தையும் கேட்டுட்டு நீங்கள் பழையபடி இந்த எந்த ஆப்ஷனுக்கே வரலைன்னா உங்களை வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போய் உங்களுக்கு பில்லி சூனியம் இருக்கா, இல்லை உங்களுக்கு ஏதாவது செய்வனை வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி மந்திரவாதிகிட்டேயோ இல்லை வந்து அந்த ஜோசியக்காரவங்கக்கிட்டேயோ கூப்பிட்டு போய் எப்படி எடுக்க முடியுமோ நாங்கள் எடுப்போம். உங்களை கை காலை கட்டி போட்டு கூட உங்கள் வயிற்றுல என்ன இருக்குது, எதுவும் நீங்கள் சாப்பிட்டதில் வந்து உள்ளே போய் அந்த செய்வனை வேலை செய்தா அப்படிங்கிறத நாங்கள் செக்கப் பண்ணி வம்படியாக நாங்கள் எடுப்போம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து கட்டுப்பட்டே ஆகணும். உங்களை கூப்பிட்டு பார்ப்போம். கூப் கூப்பிட்டு வரலையா நாலு பேரை வச்சு உங்களை தூக்கிட்டு போயாவது உங்களை வந்து என்ன இருக்குது, உங்களுக்கு செய்வனை யார் வச்சுருக்கா என்னங்கிறத கண்டுபிடிச்சி எடுத்துருவோம். எதுக்குமே ஒத்து வரலன்னா, ஏன்னா ஒரு மனுஷன் ஒரு சொல்லு கேட்குறான் கேட்கலங்கிறது வந்து ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று அவன் திருந்தணும், இல்லையா திருத்தப்படணும். நீங்கள் திருந்துற மாதிரியும் தெரிய தெரியலை, திருத்தப்படுற மாதிரியும் தெரியலை, ஏதோ ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி ஒரே மாய உலகத்திலே இருக்கீங்க. அந்த சூர்யாங்கிற சூர்யா சூர்யாங்கிற அந்த நினப்புலேயே இருக்கீங்க. இப்போ கூட நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனால் உங்கள் நினப்பு பூரா எங்கேயோ இருக்குது. அந்த ஃபோன் வந்துச்சுல, சூர்யாவுடைய ஃபோன் வந்துச்சுல, நான் இவர் பேசுகிறத பூரா கவனமாகவே கேட்கல. ஐயோ லேட்டாக லேட்டாக அவள் என்ன பண்ணுவாளோ, நம்மளை தேடிக்கிட்டு இருப்பாளே, நம்ம வரலன்னா நம்மளை ஏதாவது பே- பேசுவாளே, அந்த எண்ணம் தான் போகுதே தவிர இவர் பேசுகிறத என்னால் கான்சென்ட்ரேட் கொடுத்து பே கேட்கவே முடியலை. ஆ சொல்லுங்கள் மாமா சொல்லுங்கள் மாமா அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். ஆனால் அவர் என்ன சொல்ல வர்றாருங்கிறதே நான் காதில் வாங்குறதே இல்லை. அவர் என்னை வயிறார், ஏங்க இவ்வளோ தூரம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒரு வார்த்தை கூட நான் பேசுகிறத காதில் வாங்காமல் உங்கள் சிந்தனை பூரா எங்கேயோ இருக்குது, என்ன அர்த்தத்தில்ங்க நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்னு சொல்லி வெடுக்குன்னு கேட்டார். அப்போ அதிலே அவர் புரிஞ்சுக்கிட்டார், இவர் உடம்புக்குள்ளே வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஒன்று இவருக்கு செய்வனை வச்சுருக்கணும், இல்லையா பில்லி சூனியம் இருக்கணும், இல்லையா இவர் பிரம்ம பிடிச்சிருக்கணும், இவ ஏதோ இவ இந்த சூர்யாங்கிறவ ஏதோ ஒன்று பண்ணினதில் இவர் சிக்கிக்கிட்டு இருக்கிறார். இவருக்கு எவ்வளவு தான் வந்து நம்ம என்ன சொல்கிறது, வேதம் ஓதுனாலும் சாத்தான் என்னமோல சொல்லுவாங்க, அதுக்கு பேர் நல்லதுங்க. என்ன பண்ணாலும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறின கதை. இவருக்கு சொல்கிறதெல்லாம் வந்து சாத்தாங்காதில் வே வேதம் ஓதுற மாதிரி அப்படிங்கிற மாதிரி வந்து என்னைய பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டார். நினச்சிட்டாரு. கடைசியில் வந்து அவர் சந்தோஷமாக போகல, அவர் வந்தது ஒரு சமாதானம் பண்ணி வச்சுட்டு போகலான்னு தான் வந்தார். ஆனால் என்னுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்த்துட்டு இவர் திருந்த மாட்டாருமா, இவருக்கு நீங்கள் என்ன தான் புத்தி சொன்னாலுமா இவர் பழைய மாதிரி தான், பழைய குருடி கதவை துறடின்னு சொல்லி இவர் போக்குக்கு தான் போவார். இவர் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது, இவர் கண்ணை பார்த்தாலே இவர் கண்ணில் உண்மை இல்லைங்கிறது தெரியுது. ஏதோ இந்த நேரத்துக்கு நான் வந்ததுக்காக சரிங்க மாமா செஞ்சிடறேன் மாமா அப்படின்னு சொல்லி வேணால் ஆமாஞ்சாமி போடுவார். ஆனால் இவர் உண்மையிலே ஆமாஞ்சாமி போடுறது அந்த பொம்பளை பொண்ணுக்கிட்ட தான், அந்த பொம்பளை கிட்ட தான். அவள் ஏதோ செஞ்சிட்டாமா, இவ இவர்னால் வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி வெக்ஸாகி போய் கிளம்பி போயிட்டார். இதில் என்ன முடிவெடுக்கிறதுன்னு சொல்லி எனக்கே தெரியாமல் நானும் ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன். என் மாமனாரும் வந்து என்கிட்ட பேசுகிறாரு. ஆனாலும் எனக்கு ஏதோ எனக்குள்ளே வேறு ஏதோ ஒரு சக்தி இருந்து என்னைய வந்து அப்படியே ஆட்டி படைக்கிற மாதிரி எனக்கு அது தோணுது. இது என்னவா இருக்கும் ஏதுன்னு சொல்லி எனக்கு தெரியலை. நீங்கள் தான் இதுக்கு ஒரு நல்ல கமெண்டாக போடுங்க, தீர்ப்பை சொல்லுங்கள், பார்க்கலாம். நான் மத்தியானம் ரெண்டு மணிக்கு நான் இருக்கிற மனக்குழப்பத்துக்கு நீங்கள் தான் எனக்கு ஒரு முடிவு சொல்லணும், இதுக்கு ஒரு விடை சொல்லணும். உங்கள் முடிவையும் உங்கள் விடையவும் எதிர்பார்த்து காத்திருக்கேன். ரெண்டு மணிக்கு சந்திப்போம். நன்றி.